ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி ப்ரெட்டை வச்சு, ப்ரெட்டும் உருளைக்கிழங்கும் வச்சு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பண்ணியிருக்கேன். பாருங்க, பார்க்குறதுக்கே நல்லா அழகாக இருக்குது. ஸ்கூல் விட்டு வரும் பசங்களுக்கு ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்குறாங்க. இதை ஒரே மாதிரி பஜ்ஜாக செஞ்சு கொடுக்காம உருளைக்கிழங்கு ப்ரெட்டை வச்சு நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸ் செஞ்சாச்சு. டொமேட்டோ சாஸோடு வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. வாங்க, இதை எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க, இது எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். கடாயை காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம், இஞ்சி பூண்டு நான் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. நீங்கள் பேஸ்ட்டாக இருந்தால் கூட போட்டுக்கோங்க. வெங்காயம் முக்கால்வாசி வதங்கிருச்சுங்க. வதங்கிருச்சு. இப்போ நம்ம இதுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா இதை நல்லா வதக்கிக்கலாம். நான் 2 உருளைக்கிழங்கை வேக வச்சு நீங்கள் மசிச்சு கூட வச்சுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நல்லா கலந்துவிட்டு நம்ம ஆற வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, உள்ளே உள்ள ஸ்டஃபிங் ரெடி. நம்ம இதை நல்லா ஆற வச்சுக்கலாம். நான் பஜ்ஜி மாவு எடுத்துருக்கேங்க. நீங்கள் வீட்டில் கடல மாவு இருந்தால் கூட கடல மாவு எடுத்துக்கோங்க. கடல மாவு அரிசி மாவு ரெண்டும் கலந்து மிளகாத்தூள் உப்பெல்லாம் போட்டுக்கோங்க. குட்டியாக கட் பண்ண கொத்தமல்லி, கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இதை நம்ம பச்சை மாவு பதத்துக்கு கலந்துக்கலாம். அவ்வளோதாங்க, நல்லா கலந்தாச்சு. நான் ப்ரெட் துண்டு எடுத்திருக்கேங்க, ப்ரெட் எடுத்திருக்கேன். நம்ம செஞ்சு வச்ச மசாலாவை இதுக்குள்ளே வச்சுக்கலாம். மேலே ஒரு ப்ரெட்டை வச்சு மூடிடலாம். கட் ஆயிடுச்சு. அதாங்க, ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கலந்து வச்சுருக்க பச்சை மாவில் இதை நனைச்சிக்கலாம். அவ்வளோதாங்க, விரட்டி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதை காய வச்ச எண்ணெயில் போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, நம்ம இதை போட்டுக்கலாம். போட்டோடனே திருப்ப வேண்டாம், கொஞ்ச நேரம் வேகட்டும். இதை எண்ணெயில் பொரித்து கூட எடுக்கலாம். இது திருப்பி திருப்பி போட்டு எடுத்துடலாங்க. அவ்வளோதான். நம்மளுக்கு மேலே பச்சை மாவு மட்டும் வெந்தால் போதும். உள்ள மசாலாலாம் நம்ம நல்லா வேக வச்சது தான் இல்லையா, அதனால் மேலே பச்சை மாவு மட்டும் வெந்தால் போதும்.
அவ்வளோதாங்க, நல்லா வெந்துருச்சு. இதை நம்ம எடுத்துக்கலாம். நீங்களும் இதேமாரி செஞ்சு பார்த்துட்டு குழந்தைங்களுக்கு இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. ஈஸியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். எப்படி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.